ராமவரம் அப்படிங்கிற கிராமத்துல வீரையாவோட குடும்பம் இருந்துச்சு. வீரையாவோட பொண்டாட்டி பேரு ரத்னம், அவனோட பாட்டி பேரு சந்திரம்மா. அவங்க எல்லாரும் ஒரே வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வீரையா ஒரு நாள் நெல் மூட்டைய மில்லுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அவன் நினைச்ச மாதிரியே நெல் மூட்டை எல்லாத்தையுமே மாட்டு வண்டியில அவன் ஏத்திக்கிட்டு இருந்தான். அப்ப வீரையாவோட மனைவியான ரத்னம் அதை கவனிச்சு, ஏங்க இந்த மூட்டை எல்லாத்தையுமே எங்க கொண்டு போறீங்க?
ஆ, வீட்டில் சும்மா தானே இருக்கு, அதான் ஊர்க்காரங்க எல்லாருக்கும் கொடுக்கலான்னு எடுத்துக்கிட்டு போறேன்.
என்னங்க சொல்றீங்க?
பின்ன என்ன ரத்தனம், மூட்டையெல்லாம் எதுக்கு மாட்டு வண்டியில ஏத்த போறேன்? மில்லுக்கு கொண்டு போகத்தானே. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் எதுவும் தெரியாத மாதிரி கேட்கறியே.
ம், மறந்து போச்சு, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ரத்னம் வீட்டுக்குள்ள போயிட்டான். வீரையா எல்லா நெல் மூட்டையையும் மாட்டு வண்டியில ஏத்திக்கிட்டு எடுத்துக்கிட்டு மில் கிட்ட போனான். மில்லு வந்ததுமே மாட்டு வண்டியை நிப்பாட்டி மில்லுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்த ஜமீன்தார் கிட்ட போனான்.
ஜமீன்தார் ஐயா, நெல் மூட்டை கொண்டு வந்திருக்கேன், எல்லாத்தையுமே அரிசியாக்கி கொடுங்களேன். சரி சரி வீரையா, ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபா. உன்கிட்ட மொத்தம் பத்து மூட்டை இருக்குல்ல, அப்ப ஐநூறு ரூபா ஆகும். என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபாவா? ஆமா. என்னங்க நீங்க இந்த ஊர்ல உங்க மில்லு மட்டும்தான் இருக்குன்னு இப்படி அநியாயம் பண்றீங்க? மரியாதையா மூட்டைக்கு பத்து ரூபா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்க மரியாதையை இழந்துடுவீங்க. டேய், முதல்ல நீ மரியாதையா பேசு. உன்கிட்ட பணம் இல்லைன்னா என்கிட்ட அவ்வளோ இல்லைங்கய்யா, இவ்வளோதான் இருக்குன்னு கெஞ்சி கேட்கணும். அதை விட்டுட்டு என் முன்னாடி திமிரா பேசுறியா? உங்களுக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்? நான் இந்த ஊரோட ஜமீன்தாரு, இந்த ரைஸ் மில்லு எனக்கு சொந்தம். அப்படி இருக்கும்போது என்னையே எதிர்த்து பேசுறியா? ஒழுங்கா இங்கிருந்து வெளியில போயிடு. ஆ, போகாம உன் மில்லிலியவா படுத்து தூங்க போறேன்? யோ, சரிதான் போயா
அப்படின்னு சொல்லி கோவமா வீட்டுக்கு போயிட்டான். இது எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருந்த ரங்கையா வீட்டுக்கு போய் சந்திரம்மா கிட்ட இப்படி சொன்னான்.
பாட்டி, உன் பேரன் வீரையா இருக்கான்ல, இன்னைக்கு ஜமீன்தாரியை எதிர்த்து பேசி அவர்கிட்ட சண்டைய போட்டுட்டான்.
அப்படியா? இப்பெல்லாம் அவன் எல்லார்கிட்டயும் ரொம்ப திமிராதான் பேசிக்கிட்டு இருக்கான். வீட்டுல எங்களை கூட மதிக்கிறதே இல்ல. சரிப்பா நீ போ, அவன் வந்ததும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ ரங்கையா அங்கிருந்து போயிட்டான். கொஞ்ச நேரத்துல வீரையா மாட்டு வண்டியில வீட்டுக்கு வந்தான். அவனை பார்த்த உடனேயே சந்திரம்மா, என்னடா வீரையா, நெல் மூட்டைய மில்லுக்கு எடுத்துட்டு போய் அப்படியே திரும்ப எடுத்துட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? அந்த ஜமீன்தாரு ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் கேட்கறான். அதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதில் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ உள்ள போ.
ஏண்டா டேய், நம்ம ஜமீன்தாரரு ரொம்ப நல்லவரு. அந்த காலத்துல இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருடைய மில்லை விட இவரோட மில்ல தாண்டா விலை கம்மியா இருக்கும்.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒன்னும் செய்ய சொல்லலப்பா. உங்க அப்பாவும் இதே மாதிரி தான் எல்லாரு கூடவும் சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு நாள் ஊரை விட்டே வெளியில போயிட்டான். நீயாவது நல்லபடியா வாழேண்டா
இங்க பாரு, நீ சொல்றத கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிட்டான். ஒரு நாள் வீரையாவோட வீட்டுக்கு ராமையா வந்தான்.
வீரையா, ஒரு சின்ன விஷயமா உன்னை பார்க்க வந்தேன். என்ன விஷயம் அது? என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, என்கிட்ட பணம் எதுவும் இல்லை. அதான் கொஞ்சம் பணம் இருந்தா கொடுப்ப அப்படின்னு. பணமா? என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. நீ இங்கிருந்து போயிடு. அது இல்லப்பா. போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி தள்ளவா?
அப்படின்னு சொன்னதுனால ராமையா அங்கிருந்து போயிட்டான். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த வீரையா பொண்டாட்டி ரத்னம், ஏங்க இருந்தா கொடுக்கறேன்னு சொல்லுங்க, இல்லனா இல்லன்னு சொல்லி அனுப்பிடுங்க. அதை விட்டுட்டு ஏன் இவங்க எல்லாரையுமே அவமானப்படுத்துறீங்க? மனுஷனுக்காக மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவர் வயசுக்காவது மரியாதை கொடுக்கலாம்ல.
வந்துட்டா மகாராணி. நேத்து அந்த கிழவி சொல்லி சொல்லி என்ன சாகடிச்சா, இப்ப நீ சாகடிக்க வந்துட்ட. உன்னோட வேலை என்ன? வீட்டு வேலை செய்யறது, எனக்கு சமைச்சு போடுறது. போய் அதை ஒழுங்கா பண்ணு, அறிவுரை கொடுக்காத.
வீரையா வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த பக்கமா போன சாந்தம்மாவை பார்த்து,
சாந்தம்மா, என்கிட்ட நூறு ரூபாய் வாங்கி எவ்வளவு நாளாச்சு, திரும்ப கொடுக்கற யோசனை இல்லையா? நீ மனுஷ ஜென்மந்தானா இல்ல ஏதாவது மிருக ஜென்மமா பிறந்திருக்கியா?
ஐயா அப்படி பேசாதீங்க ஐயா, நிலைமை சரியில்லை, ஒரு ரெண்டு நாள்ல அந்த நூறு ரூபாவை திரும்ப கொடுத்துட்றேங்க
ரெண்டு நாளெல்லாம் நேரம் கொடுக்க முடியாது. கையில பணம் வச்சிருக்கல்ல, அதை கொடு.
அப்படின்னு பணத்தை புழுங்கிக்கிட்டு இருக்கும்போது அங்க சந்திரம்மா வந்தாங்க. ஏண்டா டேய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? பொம்பளைங்க கிட்ட யாராவது இப்படி நடந்துப்பாங்களாடா?
முதல்ல உன்னை சொல்லணும், இவளுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியும் கொடுக்க சொன்னியே, அதான் இப்படி பண்றா.
அவ இவன்னு பேசக்கூடாதுடா, பொம்பளைங்கள மரியாதையா பேச கத்துக்க
இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். வர வர உன் தொல்லை என்னால் தாங்க முடியல. நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, முதல்ல வெளியில போ.
அப்படின்னு உடனே வீட்டுக்குள்ள போய் பாட்டியோட துணி மூட்டையை கொண்டு வந்து வெளியில போட்டான். இத பாத்துக்கிட்டு இருந்த ரத்னம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு என்ன அறிவு கெட்டு போயிடுச்சா? பெத்த தாய் மாதிரி இருக்கிற பாட்டிய வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்க அப்படின்னு சொன்னப்போ ரத்னத்தோட கண்ணத்துல ஓங்கி அரைஞ்சு
வீட்டுக்குள்ள போடி.
அப்படின்னு அடிச்சதும் எதுவும் பண்ண முடியாம ரத்னம் அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டா. இவன் சந்திரமாவை பார்த்து,
ஒழுங்கா போயிடு, இல்லைன்னா உனக்கும் இதே நிலமை தான் வரும்.
அப்படின்னு சொன்னப்போ, ஏண்டா சின்ன வயசுலயே உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போனதுக்கு அப்புறமா பெத்த தாயோட இடத்துல இருந்து உன்னை கஷ்டப்பட்டு நான் வளர்த்தனே, அதுக்கு எனக்கு கொடுக்கற மரியாதை இதுதானாடா நீ அப்படின்னு சொல்லி பாட்டி அழுதுகிட்டே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு குடிசைக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த ஊர்ஜனங்கள்ல ஒரு வயசான பாட்டி வீரைய கிட்ட வந்து, ஏன்பா வீட்டுக்கு பெரிய மனுஷங்க அவங்கள அப்படி கஷ்டப்படுத்தலாமா, அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயேன் அப்படின்னு சொன்னப்போ
இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. இது எங்க வீட்டு சண்டை, எங்க வீட்டு விஷயத்துல நுழையாதீங்க.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிட்டான். இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் பாட்டி வீட்டுக்குள்ள அமைதியா உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ரத்னம் அப்பத வீட்டு திண்ணையில வந்து உக்காந்தா. ரத்னம் அவளுடைய மனசுக்குள்ள, என் புருஷனோட கோவத்தை எப்படியாவது நான் குறைச்சே ஆகணும், இல்லனா இப்படி எல்லாரையும் அவரு ஒதுக்கியே வச்சிருவாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரத்னத்துக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. நான் வீட்டை விட்டு வெளியில போயிட்டா அவரை பாத்துக்க ஆள் இல்லாம பாட்டி அவரை வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சுப்பாரு, அதுக்கப்புறமா நான் திரும்ப வந்துருவேன், எல்லாரும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற குடிசையில இருக்கிற பாட்டிய பார்க்க ரத்னம் போனா. போய் அவளுக்கு வந்திருக்கிற யோசனைய பத்தி பாட்டி கிட்ட அவ சொன்னா. பாட்டி, நான் என் பிறந்த வீட்டுக்கு போயிடுறேன், அப்பதான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு அவர் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாரு. என்ன புரிஞ்சுக்கலனாலும் நாலு பேருக்கிட்ட மரியாதையா நடந்துக்கிட்டு அதுவே போதுமா. சரி, நீ சொன்ன யோசனைப்படியே நாம நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரத்னம் அங்கிருந்து அவருடைய பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வீரையா வீட்டுக்கு வரும்போது அவனை கவனிச்சு பாட்டி அவன் பக்கத்துல போய் இப்படி சொன்னாங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா? உன் பொண்டாட்டி வீட்டை விட்டுட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டாடா, நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனா என் பேச்ச அவ மதிக்கல அப்படின்னு சொன்னப்போ
நீ என்ன சொல்ற? என் பொண்டாட்டிக்கு நானா உசுரு. எனக்கும் அவளை ரொம்ப பிடிக்குமே. அப்படி இருக்கும்போது சொல்லாம கொள்ளாம அவ எப்படி போவா?
அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடவே வீட்டுக்குள்ள போனான். பொண்டாட்டிய நினைச்சு அவன் ரொம்பவும் கவலைப்பட்டான். இப்படி நாள் பூரா தன் பொண்டாட்டிய பத்தி யோசிச்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தான். அப்படி கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவனுக்கு உடம்புக்கு முடியாம போச்சு. அதை பார்த்து பாட்டி அவங்க குடிசையில சமைச்சு அந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு வீரையாவுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்படி வீரையாவை அவங்க ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ரத்னம் வீட்டுக்கு திரும்ப வந்தா. அவ புருஷனை பார்த்து, என்னங்க எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா, நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்களோட அருமை உங்களுக்கு புரியல, ஆனா நான் உங்களை விட்டுட்டு போனதும் இந்த பாட்டியோட அருமை உங்களுக்கு புரிஞ்சுதுல்ல
ஆமா, ஆனா இத்தனை நாளைக்கு அப்புறம்தான் இந்த புருஷன் ஞாபகம் வந்துச்சா?
அப்படின்னு சொல்லி வீரையா அழ ஆரம்பிச்சிட்டான். என்னங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க எல்லார்கிட்டயும் ரொம்ப கோவமா நடந்துக்கிறீங்க. உங்ககிட்ட எப்படியாவது மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் பாட்டியும் சேர்ந்து இந்த நாடகத்தை ஆடினாங்க.
பாத்தீங்களா உங்க கோவம் எவ்வளவு முட்டாள்தனமானது? அம்மா மாதிரி இருந்த பாட்டியை வீட்டை விட்டு விரட்டிட்டீங்க. நான் உங்களை விட்டுட்டு போன உடனேயே உங்களுக்குன்னு யாராவது வந்து பாத்துக்கிட்டாங்களா? வந்தது பாட்டி தானே. அப்பேற்பட்ட பாட்டிய தேவையில்லாம பேசுனீங்களே, அது தப்பு இல்லையா?
என்னை மன்னிச்சிடு பாட்டி, உன்னை புரிஞ்சிக்காம உன்னை மரியாதை இல்லாம திட்டிட்டேன். ரத்தனம் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம உன்னை வாய்க்கு வந்தபடி பேசி அடிச்சிட்டேன். அதுக்கு முதல்ல நீ என்னை மன்னிச்சிடு. ஒரு ஜனங்க கிட்டையும் தப்பா நடந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
இங்க பாருடா, நீ இப்படி கவலைப்படுறதுக்காக இல்லடா, நீ செஞ்ச தப்ப நீ புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்க இப்படி பண்ணோம்
என் தப்பா நான் புரிஞ்சுக்கிட்டேன் பாட்டி. இன்னையிலிருந்து எல்லார்கிட்டையும் அன்போட மரியாதையா நடந்துக்கிறேன்.
அப்படின்னு வாக்கு கொடுத்தான் வீரையா. அன்னையில இருந்து வீரையா குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர்கிட்டயும் ரொம்ப மரியாதையா நடந்துக்க ஆரம்பிச்சான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வீட்டுல யாராவது ஒருத்தங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்க தப்பு தான் பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி நம்ம தெரியப்படுத்தலைன்னா அவங்க அடுத்து தப்பு தப்பா பண்ணிட்டு போவாங்க. அதனால நிச்சயமா அவங்க செய்யற தப்ப அவங்களுக்கு தெரியப்படுத்தியே ஆகணும். இந்த கதையில வீரையா ரொம்ப திமிரா இருக்கிறதுனால அவனுடைய குணத்தை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரத்னம் வீட்டை விட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறமா வீரையாவோட பாட்டி தான் அவனுக்கு உடம்பு முடியாம போன நேரத்துல அவனை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரத்னமும் வீட்டுக்கு வந்து புருஷனுக்கு தப்பு சரி எல்லாத்தையுமே சொன்னான். அதை கேட்டு புருஷன் அவனுடைய மனச மாத்திக்கிட்டான். மதிராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல சிவனேசன் அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். சிவனேசனுக்கு பொறாம குணம் ரொம்ப அதிகம். யார் நல்லா இருந்தாலும் அதை அவனால தாங்கிக்கவே முடியாது. எப்பவுமே எல்லாரும் வீணா போகணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நேர்ல மட்டும் எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லபடியா தான் பழகிக்கிட்டு இருப்பான். அவன் நல்லபடியா பேசுறதுனால ஊருக்காரங்க எல்லாருமே சிவனேசனை ரொம்ப நல்ல மனுஷன்தான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு கல்யாணி, இன்னையிலிருந்து நான் சில தானியங்களால மட்டுமே சமைக்கப்பட்ட உணவை சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னையிலிருந்து கம்பு, கேழ்வரகு, திணை இதில் மட்டுமே சமைச்ச உணவை தான் நீ எனக்கு கொடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்க, நீங்க கேட்ட மாதிரியே சிறுதானியத்தை வச்சே சாப்பாடு சமைச்சிடுறேன். ஆனா எதுக்காக திடீர்னு எப்படி கேக்குறீங்க? ஒருவேளை உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் என்னோட உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இப்பதான் நம்ம வீட்டு வாசல்ல ஒரு மாங்கொட்டையை நட்டு வச்சிட்டு வரேன். நான் நட்டு வச்ச அந்த மாங்கொட்டை எப்போ பெரிய மரமா வருமோ, எப்போ அது காய்க்குமோ, எப்போ எனக்கு பழங்களை கொடுக்குமோ தெரியாது. அது வரைக்கும் நான் ஆரோக்கியமா இருக்க வேண்டாமா? நான் நட்ட விதையோட பலனை அனுபவிக்கணும். நான் அதில் காய்ச்சி வர மாம்பழங்களை சாப்பிடணும் அப்படின்னா அது வரைக்கும் நல்லபடியா இருக்கணும் இல்ல? அப்படியே என் மாங்காய் மரத்துல மாங்காய் பறிக்க யாருன்னா வந்தா அவங்கள விரட்டி அடிக்கிற அளவுக்கு உடம்புல சக்தி இருக்கணும் இல்ல? அதுக்காகத்தான் என் உடம்பை இப்ப இருந்தே நல்லபடியா பார்த்துக்கணும்.
நீங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ நீங்க ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது நான் என்னவோன்னு நினைச்சிட்டேன். ஆனா இந்த யோசனைக்கு பின்னாடியும் கூட இப்படி ஒரு பேராசை இருக்குன்னு எதிர்பார்க்கல.
அடியை, அப்படி சத்தமா கத்தாத. ஊருக்குள்ள யார் காதுலயாவது விழப்போகுது. ஊருக்குள்ள எல்லாரும் என்ன ரொம்ப நல்லவன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காவது நான் பேராசக்காரன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க.
நீ எப்பதான் மாறப்போறியோ என்னவோ. உன்னுடைய பேராசை குணத்துக்காக தான் அந்த கடவுள் நமக்கு குழந்தைங்களை கூட கொடுக்கவே இல்லை. இன்னும் உன்னுடைய பேராசை குணத்தினால என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க போறோமோ என்னவோ அப்படின்னு கல்யாணி அவனுடைய புருஷனான சிவனேசன் பண்ற எல்லா வேலைகளையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்னைக்காவது ஒரு நாள் என் புருஷன் மாறினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தினமும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பா. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே பானைகளை தயார் பண்ணி அதை வித்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சிவனேசனும் கூட ஒரு குயவன் தான். அவனும் பானைகளை தான் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்படி அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் பலவிதமான பானைகளை தயார் பண்ணி அதை பட்டணத்துல கொண்டு போய் வித்து கை நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த வாரம் பானைகளை நான் பட்டணத்தில் விற்று ஆயிரம் ரூபாயை நான் சம்பாதிச்சிருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. நானும் பானை தயார் பண்றதுல உங்களுக்கு உதவி செய்யலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அட, எதுக்கு? நீ ஒன்றும் எனக்கு வேலையில உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே.
அதுக்கு இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டு ரங்கையா இல்ல, அவனும் நம்மள மாதிரி பானை தயார் பண்ணி பட்டணத்துல வித்துக்கிட்டு இருக்கான். போன மாசம் அவனுடைய மனைவியும் அவனுக்கு உதவிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரங்கையா பானை தயார் பண்ணும்போது அவனுடைய மனைவி அதுக்கு வண்ணத்தை பூசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவங்க வண்ணம் பூசின பானைகளை வித்து கை நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்களாமா. அதான் நானும் அதே மாதிரி உதவிய உங்களுக்கு செய்யலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயத்தை கேட்டதுமே சிவனேசனுக்கு பக்கத்து வீட்டு ரங்கையா மேல பொறாம வந்துச்சு. அதை கேட்டதும் அவன் அங்கிருந்து ரங்கையாவோட வீட்டுக்கு போனான்.
என்ன சிவனேசா, என்னோட வீட்டுக்கு வந்திருக்க? என்ன விஷயம்ப்பா? பானை விற்று நிறைய பணம் சம்பாதிக்கிறியாமே. ஆமா, இந்த வாரம் எவ்வளோ பானைகளை வித்த? நீ தயார் பண்ண பானைகளை வித்ததுல எவ்வளவு பணம் கிடைச்சது? இந்த வாரம் நான் ஐம்பது பானைகளை தயார் பண்ணேன். அந்த ஐம்பது பானைகளுக்கும் என் மனைவி வண்ணம் பூசி அழகா தயார் பண்ணா. அந்த ஐம்பது பானைகளையும் சந்தையில கொண்டு போய் வித்ததுல எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சது. வண்ணம் பூசினதால அதிக லாபம் கிடைச்சது.
அப்படின்னு ரங்கையா சிவனேசன் கிட்ட சொன்னான். அதை கேட்டு சிவனேசனுக்கு பொறாம இன்னுமே அதிகமாச்சு. அன்னைக்கு நாள் பூரா சிவனேசன் எதையுமே சாப்பிடாம ரொம்பவும் கவலையா இருந்தான். எப்படியாவது ரங்கையாவோட வியாபாரத்தை அழிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னைக்கு ராத்திரி நேரம் ஊர்ல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிவனேசன் மட்டும் இன்னும் தூங்காம ரங்கையாவோட வியாபாரத்தை எப்படி நாசமாக்குறது அப்படிங்கறத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
இந்த ரங்கையா என்னை விட அதிகமாக பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். இதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? என்னை விட யாருமே அதிகமாக பணம் சம்பாதிக்க கூடாது. இல்லை இல்லை, அப்படி சம்பாதிக்க விடக்கூடாது.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் அன்னைக்கு ராத்திரி அவனுடைய வீட்டை விட்டு வெளியில வந்தான். அப்ப ரங்கையா அவன் தயார் பண்ண பானைகளை எல்லாத்தையுமே வீட்டுக்கு வெளியில காய வச்சிருந்தான்.
ரங்கையா கஷ்டப்பட்டு தயார் பண்ண பானைங்க எல்லாத்தையும் காயறதுக்காக வீட்டு வாசல்ல வச்சிருக்கான் போல. இப்பவே எல்லா பானைகளையும் நான் உடைச்சி போட்டுடுறேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் அங்க இருந்த எல்லா பானைகளையுமே உடைச்சு போட்டுட்டான். அப்படி பானைகளை எல்லாத்தையுமே உடைச்சு போட்டதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு நிம்மதியா இருந்துச்சு. போய் நல்லபடியா படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு வந்த ரங்கையா வீட்டு வாசல்ல வச்சிருந்த பானைகள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறத பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டான்.
இதை யார் செஞ்சாங்க அப்படின்னு புரியல சிவனேசா. இந்த பானையெல்லாம் யார் உடைச்சிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு நீ எதனா தப்பு பண்ணியிருப்ப. இந்த பானையெல்லாம் அதனால தான் தானா உடைஞ்சிருக்கும்
அப்படின்னு சிவனேசன் ரங்கையாவை பார்த்து சொன்னான். அதை கேட்டு ரங்கையாவும் ரொம்பவும் வருத்தப்பட்டான். ரங்கையாவோட வீட்டுக்கு பக்கத்துல மாதவையா அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. மாதவையாவும் இவங்கள மாதிரி தான் பானை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இந்த சிவனேசனுடைய பார்வை மாதவையா மேல விழுந்துச்சு.
இப்பெல்லாம் என் பானை வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது சிவனேசா. நிறைய பணமும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு தடவை என்கிட்ட பானை வாங்கினா மறுபடியும் என்கிட்ட தான் வாங்க வருவாங்க. அது மட்டும் இல்லை, பலவிதமான மண் பாத்திரங்களை செஞ்சு கொடுக்க சொல்லி நிறைய பேர் முன்பணம் வேற கொடுத்துருக்காங்க.
அதை கேட்டதும் சிவனேசனுக்கு மாதவையா மேலையும் பொறாம வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் எல்லாரும் தூங்கும்போது சிவனேசன் மட்டும் எழுந்திருச்சு நேரா மாதவையாவோட வீட்டுக்கு போனான். மாதவையாவும் அவன் தயார் பண்ண பானைகளை எல்லாத்தையுமே காயறதுக்கு வாசல்ல வச்சிருந்தான்.
என்னை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கிறியா நீ? அதை பார்த்துட்டு நான் சும்மா விட்டுருவேனா? இப்போ என்ன பண்ண போறேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் ஒரு கட்டையை எடுத்து மாதவையா தயார் பண்ண எல்லா பானைகளையுமே உடைச்சு போட்டுட்டான். அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு போய் படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில மாதவையா எழுந்திருச்சு பார்த்து ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, நீ தயார் பண்ண பானைகளும் உடஞ்சி போச்சா? ஏன் இப்படி நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. யாரோ ஏதோ பண்றாங்க. நிச்சயமா நம்ம கூட இருக்கிறவங்க தான் இதை செய்யறாங்க. ஆமா ஆமா, யாரோ இதை செய்யறாங்க போல தான் இருக்கு. எனக்கு என்னமோ பேய் தான் இந்த வேலையெல்லாம் செய்யுதோன்னு தோணுது. என்னது பேயா? ஆமா பேய் தான். இந்த மாதிரியான வேலையெல்லாம் தீய சக்தியால தான் செய்ய முடியும். நாம எல்லாருமே குயவர்கள். பானையை தயார் பண்ணி தான் வித்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பானையை தயார் பண்ண எவ்வளவு கஷ்டப்படணும்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நாம இன்னொருத்தவங்க தயார் பண்ண பானையை நிச்சயமா உடைக்க மாட்டோம். ஆமா ஆமா, இதை நம்மள யாரும் செஞ்சிருக்க முடியாது. ஏதோ தீய சக்தி தான் இதை செஞ்சிருக்கோன்னு நான் கூட நம்புறேன்.
அப்படின்னு ஊர்ஜனங்க எல்லாருமே அதையே நம்புனாங்க. சிவனேசன் மட்டும் ராத்திரி நேரம் யாருக்கும் தெரியாம எல்லார் வீட்டு வாசல்லையும் வச்சிருக்கிற பானைகளை போய் உடைச்சு போட்டுட்டு நிம்மதியா வந்து படுத்து தூங்கிடுவான். என்னங்க, இன்னைக்கு என்னமோ நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்
ஊர்ல இருக்கிற எல்லாருமே பானை தயார் பண்றத நிறுத்திட்டாங்க. இப்ப நான் மட்டும்தான் பானை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் கிடையாது, ஊர்ல இருக்கிற ஒரு பணக்காரரு நூறு பானை வேணும்னு ஆர்டர் கொடுத்துருக்காரு. நூறு பானைங்களுக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னேன். ஆனா அதுக்கும் அவரு சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த பானைகளை தான் நான் தயார் பண்ண போறேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் எல்லாருடைய வியாபாரத்தையும் கெடுத்துட்டு அவன் மட்டும் அவனோட வியாபாரத்தை நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் நினைச்ச மாதிரி நூறு பானைகளை தயார் பண்ணான். அவன் தயார் பண்ண நூறு பானைகளை வெயில காய வைக்க சொல்லி பொண்டாட்டி கிட்ட சொன்னான்.
இங்க பாரு, இந்த நூறு பானைகளையும் வெயில்ல காய வைக்க வேண்டிய பொறுப்பை உன்கிட்ட கொடுக்கறேன். நான் போய் கொஞ்சம் ஓய்வெடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சான். சிவனேசனுடைய பொண்டாட்டி புருஷன் சொன்ன மாதிரியே பானைகளை எல்லாத்தையுமே வெளியே வெயில்ல வச்சு காய வச்சுக்கிட்டு இருந்தா. சரியா ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். அப்ப சிவனேச தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு எப்பவும் போலவே ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தான். அப்போ ரங்கையாவோட வீட்டு வாசல்ல சில பானைகள் இருக்கிறத பார்த்தான்.
என்ன இது, இந்த ரங்கையா மறுபடியும் பானைகளை தயார் பண்ணி வச்சிருக்கான்? ம், அவன் தயார் பண்ண பானைகளை நான் விட்டுடுவேனா? எப்பவும் போலவே இது எல்லாத்தையும் உடைச்சி போட்டுடுறேன்.
அப்படின்னு சொல்லி சிவனேசன் ரங்கையாவோட வீட்டு வாசல்ல இருக்கிற பானைகளை எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு போய் படுத்துட்டான். அடுத்த நாள் காலையில சிவனேசனுடைய பொண்டாட்டி எழுந்திருச்சு பார்த்து லபோதிபோன்னு கத்த ஆரம்பிச்சா. எல்லாம் வீணா போயிடுச்சுங்க, இப்ப அந்த கடவுளால கூட நம்மள காப்பாத்த முடியாதுங்க.
என்ன ஆச்சு? எதுக்காக இப்ப அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்துச்சு?
ரங்கையா வீட்டு வாசல்ல இருந்த பானைங்க எல்லாமே உடைஞ்சு போச்சுங்க.
அதுக்கு ரங்கையாவும் ரங்கையாவோட பொண்டாட்டியும் தானே அழுவணும். நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க?
ரங்கையாவோட வீட்டு வாசல்ல இருந்தது நாம செஞ்ச பானைங்க தாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி அதிகமா இடம் இல்லை இல்லையா? இந்த நூறு பானைகளை நம்ம வீட்டு வாசல்ல காய வைக்க முடியல. அதனாலதான் பாதி பானைகளை எடுத்துட்டு போய் ரங்கையாவோட வீட்டு வாசல்ல காய வச்சிருந்தேன். ஆனா அந்த தீய சக்தி ரங்கையாவோட வீட்டுக்கு முன்னாடி வச்சிருந்த பானைகளை எல்லாத்தையும் உடைச்சு போட்டுருச்சுங்க அப்படின்னு கல்யாணி சொன்னதை கேட்டு சிவனேசனுக்கு என்ன சொல்றது அப்படின்னே புரியல. சிவனேசன் அவன் தோண்டி வச்ச பள்ளத்துல அவனே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் பானைக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆள் பட்டணத்துல இருந்து வந்தான். அவனோட பேரு கோவிந்தன்.
என்ன சிவனேசா, நான் சொன்ன மாதிரியே நூறு பானைகளை தயார் பண்ணிட்டியா? இல்லைங்க ஐயா, நான் வெறும் ஐம்பது பானைகளை தான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். அட, நான் உன்கிட்ட கேட்டது நூறு பானைங்க வேணும்னு தானே? நீ என்னன்னா ஐம்பது பானை மட்டும்தான் தயார் பண்ணி வச்சிருக்க. உனக்கு வேலை கொடுத்ததுல எனக்கு நஷ்டமாயிடுச்சு. தேவையில்லாம உன்கிட்ட போய் ஆர்டர் கொடுத்தான் பாரு. இனிமே ஒரு பானை கூட உனக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி சிவனேசனுக்கு பணத்தை கொடுக்காம அங்கிருந்து போயிட்டாரு. எல்லார விடவும் நிறைய பணம் சம்பாதிச்சு பணக்காரனா ஆகணும்னு நினைச்ச சிவனேசன் இப்போ அந்த ஆர்டர் போனதுனால எல்லார விடவும் ஏழையா மாறி நின்னான். அப்போ சிவனேசன் அவனுடைய மனசுக்குள்ள இப்படி நினைச்சான்.
என்னோட பேராசையே விஷப்பாம்பா மாறி இப்ப என்னையே கடிச்சிடுச்சே. வேண்டாம், இனி யாரோட அழிவையும் நான் விரும்பக்கூடாது. முடிஞ்சா எல்லாருக்கும் நான் உதவி செய்யறேன். அப்பதான் எல்லார் கூட சேர்ந்து நான் வளர முடியும்.
கதையில இருக்கிற நீதி, பேராசை நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடை.